அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, LEE TV என்ற யூடியூப் சேனலில் islam அல்லாத மற்ற மதங்களின் வழிபாட்டுத் தலங்களுக்கு முஸ்லிம்கள் செல்வதற்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்தார்கள் என்று ஒரு அவதூறை கூறியிருக்கிறார்கள்.
இதை பற்றி islam என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் நபியோட மனைவிமார்கள் அபிசீனியாவில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயத்துக்கு போயிருக்காங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஓவியங்களை வர்ணிச்சும் நபிகள் நாயகத்துக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் மாற்று மத ஆலயங்களுக்கு சென்றீங்கன்னு சொல்லி தடுக்கலை. ஸோ islam ஐ பொறுத்த வரைக்கும் சர்ச்சுக்கோ கோயிலுக்கோ போகிறது பிரச்சனை கிடையாது.
அவர்களின் கூற்றுக்கு ஆதாரமாக சஹீஹுல் புகாரியில் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஓராவது ஹதீஸை மேற்கோள் காட்டி, அதில் அல்லாஹ்வின் தூதருடைய மனைவிகளில் சிலர் தேவாலயங்கள் சென்று பார்வையிட்டதாகவும் அந்த சம்பவத்தை கேட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மறுப்பும் தெரிவிக்கவில்லை என்றும் கூறி முஸ்லிம்களை வழிகெடுத்துள்ளார்கள். அந்த ஹதீஸில் வரும் முழு செய்தியினை இங்கு நாம் காண்போம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த பொழுது அவர்களுடைய மனைவிகள் சிலர் எத்தியோப்பியா நாட்டில் உள்ள தேவாலயத்தை தாங்கள் பார்வையிட்டதை குறித்து பேசிக்கொண்டிருந்தனர். அந்த தேவாலயத்தின் பெயர் மரியா. உம்மு சலமா மற்றும் உம்மு ஹபீபா ஆகியோர்தான் எத்தியோப்பியா நாட்டிற்கு சென்றிருந்தார்கள். அவ்விருவரும் அங்கிருந்த தேவாலயத்தின் அழகையும் அதிலிருந்த உருவங்களையும் குறித்து விவரித்தார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தலையை உயர்த்தி, அவ்வாறான மக்கள்தான் தங்களுக்கு மத்தியில் இரையச்சமுள்ள யாரேனும் ஒருவர் இறந்துவிட்டால் அவருடைய அடக்கஸ்தலத்தை வழிபாட்டுத் தலமாக ஆக்கி அதில் உருவங்களை செய்து வைப்பார்கள். அல்லாஹுவின் பார்வையில் அவர்கள்தான் மிக மோசமானவர்கள் ஆவர் என்று கூறினார்கள். இந்த நபிமொழிகளில் எந்த இடத்திலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிகள் தேவாலயம் சென்றதையும் பார்வையிட்டதையும் அங்கீகரித்ததாக ஒரு வாக்கியம் கூட இல்லை. மாறாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உடல்நிலை சரியில்லாத நேரத்திலும் தங்களுடைய தலையை உயர்த்தி அவர்களுடைய செயலை கண்டித்து அவ்வாறான தேவாலயங்களும் அதை உருவாக்குபவர்களும் தான் அல்லாஹுவின் பார்வையில் மிக மோசமானவர்கள் என்று எச்சரிக்கிறார்கள். வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்ற தௌஹீதை பிரச்சாரம் செய்ய அனுப்பப்பட்ட தூதர் எவ்வாறு அதற்கு எதிரான இணை கற்பிக்கும் இடங்களுக்கு செல்வதையும் பார்வையிடுவதையும் அனுமதிப்பார்கள்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், நிச்சயமாக ஷிர்க் என்ற இணை கற்பித்தல் மிக பெரும் அநியாயமாகும்.
அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கும் மாற்று மத வழிபாட்டுத் தலங்களுக்கு செல்வதை ஒரு நாளும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்ததில்லை. இன்னும் சொல்லப்போனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் வீடான காபத்துல்லாவிற்கு உள்ளே உருவங்களும் சிலைகளையும் கண்டு அதற்குள்ளாக நுழையவே மறுத்துவிட்டார்கள். இன்னும் அதை செய்த குறைஷிகள் மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாகட்டும் என்று சபித்தார்கள். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாவிற்கு உள்ளே உருவப்படங்கள் வரையப்பட்டிருந்ததைக் கண்டு அவைகளை அழித்து அகற்றும் வரையில் அதற்குள் நுழைய மறுத்துவிட்டார்கள். பிறகு அங்கு இப்ராஹிம் மற்றும் இஸ்மாயில் அலைஹிமுஸ்ஸலாம் அவர்கள் இருவரும் அல் அஸ்லாம் என்பதை, அதாவது அம்புகள் எய்து குறிபார்க்கும் வழக்கத்தை கையில் வைத்திருப்பதை போன்று உருவப்படம் வரையப்பட்டிருந்ததைக் கண்டு, அல்லாஹ் அவர்களை குறைஷிகளை சபிப்பானாக, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இப்ராஹீமோ அல்லது இஸ்மாயிலோ அல் அஸ்லாம் எனும் வழக்கத்தை செய்தவர்கள் இல்லை என்று கூறினார்கள். இந்த செய்தி சஹீஹல் புகாரியில் மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஓவியங்களை வர்ணிச்சும் நபிகள் நாயகத்துக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் மாற்று மத ஆலயங்களுக்கு சென்றீங்கன்னு சொல்லி தடுக்கலை?
இவ்வாறு இருக்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்று மதங்களின் வழிபாட்டுத் தலங்களுக்கு அனுமதி அளித்தார்கள் என்பது மிகப்பெரிய அவதூறாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுத்தமாக பின்பற்றிய சஹாபாக்களும் மாற்று மத வழிபாட்டுத் தலங்களுக்கு செல்வதை தவிர்ந்திருந்தனர். அஸ்லம் ரஹிமஹுல்லா அறிவிக்கிறார்கள், உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரியா நாட்டிற்கு வந்தபொழுது குடியானவர்களில் ஒருவர் வந்து, நான் உங்களுக்காக உணவு தயார் செய்து வைத்துள்ளேன், நீங்கள் வந்தால் உங்களிடம் என் மீதுள்ள மதிப்பும் மரியாதையும் என்னுடைய தோழர்கள் அறிந்து கொள்வார்கள் என்று கூறினார். அப்போது உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், உருவங்கள் கொண்ட இந்த தேவாலயங்களுக்குள் நாங்கள் நுழைவதில்லை. இந்த செய்தி முசன்னஃப் இப்னு அபி ஷைபா என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த அறிவித்தலை சஹீஹ் என்று அஷ்ஷேக் முக்பில் இப்னு ஹாதி அல் வாதி ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய ஹுக்மு தஸ்வீர் தவாத்துல் அர்வாஹ் என்ற நூலில் பதிவு செய்துள்ளார்கள். இதன் அடிப்படையில் அல்லாவின் தூதரோ அல்லாவின் தூதருடைய சஹாபாக்களோ மாற்று மத வழிபாட்டுத் தலங்களுக்குள் செல்வதை அனுமதித்ததாக எந்த செய்தியும் இல்லை. LEE TV என்ற இந்த சமூக வலைதள ஊடகம் இவ்வாறு பல அடிப்படையான விஷயங்களில் மக்களை வழிகெடுத்து வருகின்றது. இந்த நவீன காலத்தில் மார்க்கத்தின் பெயரில் பரப்பப்படும் அறியாமைகளை விட்டு மக்கள் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும்.
இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உங்களுடைய மார்க்க விஷயங்களை யாரிடமிருந்து பெறுகின்றீர்கள் என்பதில் மிகவும் கவனமாக இருங்கள். அறிவிப்பாளர் தொடர் ரீதியாக இந்த மார்க்கத்தை இன்று வரை சுமந்து அதனை மக்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் உலமாக்களை விட்டுவிட்டு LEE TV போன்று கல்வி சுமக்காத தனிநபர்கள் மார்க்க விஷயங்களில் வழிகாட்ட முன்வந்தால் இவ்வாறான குழப்பங்களும் வழிகேடுகளும் சமூகத்தில் பரவும். அல்லாஹ் நம்மை அதிலிருந்து பாதுகாக்க வேண்டும். மக்கள் இவர்களிடமிருந்து எச்சரிக்கையாக இருப்பது அவசியமாகும். கல்வி சுமந்த உலமாக்களிடம் மார்க்க கல்வியையும் தெளிவுகளையும் பெறுமாறு அனைத்து மக்களுக்கும் நாங்கள் உபதேசிக்கின்றோம். இந்த விஷயத்தில் இன்னொரு தெளிவையும் தர விரும்புகின்றோம். முஸ்லிம்கள் மாற்று மத வழிபாட்டுத் தலங்களுக்கு செல்ல வேண்டாம் என்ற தடை இருக்கும் அதே நேரத்தில் இஸ்லாமிய ஆட்சிக்கு கீழ் இருக்கும் மாற்று மத வழிபாட்டுத் தலங்களை பாதுகாப்பதும் முஸ்லிம்களுக்கு கடமையாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் காஃபிரூனில் கூறியது போல, உங்களுக்கு உங்களது மார்க்கம், எனக்கு என்னுடைய மார்க்கம். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், மேலும் மனிதர்களில் அநியாயம் செய்யும் சிலரை மற்ற சிலரை கொன்று அல்லாஹ் தடுக்காதிருந்தால் பாதிரிகளின் மடங்களும் கிறிஸ்தவர்களின் வணக்கஸ்தலங்களும் யூதர்களின் வணக்கஸ்தலங்களும் மஸ்ஜிதுகளும் இவற்றில் அல்லாஹுடைய பெயர் அதிகமாக கூறப்படுபவை யாவும் இடிக்கப்பட்டு போயிருக்கும். மேற்கண்ட வசனத்திற்கு இமாம் ஹசன் அல் பஸ்ரி அவர்கள் விளக்கம் அளிக்கையில் கூறினார்கள், ஒரு முஸ்லிம் நாட்டில் வாழும் முஸ்லிம் அல்லாத குடிமக்களின் வழிபாட்டுத் தலங்கள் முஸ்லிம்களால் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த செய்தி அஹ்காமுல் குர்ஆன் அல் ஜஸ்ஸஸ் என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரு முஸ்லிம் மற்ற மதங்களின் கோயில்கள் மற்றும் தேவாலயங்களுக்கு செல்ல அனுமதி இல்லை என்று கூறுவதன் மூலம் அந்த வழிபாட்டுத் தலங்களை நாம் அவமதிக்கவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது குர்ஆனில் கூறுகிறான், நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹுவை தவிர அவர்கள் பிரார்த்திப்பவற்றை நீங்கள் அவமதிக்காதீர்கள். அப்படிச் செய்தால் அவர்கள் அறியாமையில் அல்லாஹுவை அவமதிப்பார்கள். சூரத்துல் அன்ஆம் நூற்றி எட்டாவது ஆயத். இஸ்லாமிய ஆட்சியாளருக்கு கூட பிற மதங்களின் குடிமக்களின் வழிபாட்டுத் தலங்களை பாதுகாக்கும் கடமை உள்ளது என்பதை நாம் முன்னர் தெளிவுபடுத்தியது போலவே, எந்த ஒரு முஸ்லிமும் வழிபாட்டுத் தலங்களை எந்த வகையிலும் அவமதிக்கவோ அல்லது எந்த நோக்கத்திற்காகவும் அங்கு செல்லவோ அனுமதிக்கப்படவில்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.